Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mat filling stitch. First வந்துட்டு ஸ்கேலில் 4 சென்டிமீட்டர் 4 பக்கமும் வந்துட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கணும். அதில் 1 1 சென்டிமீட்டர் அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கணும். போட்டுட்டு இதில் வந்துட்டு ஒரு 1.5 சென்டிமீட்டர் போல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இடையில இடையில கேப்பில் வந்துட்டு லைன் போடணும். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கணும். இது வந்துட்டு ஆரி Mat filling stitch, அதாவது செயின் ஸ்டிச்சே கொஞ்சம் பெருசாக போடுற மாதிரி போட்டுட்டு இது குட்டி லாக்கு ஒட்டுனாப்பில் போடணும். கேப் இல்லாமல் நல்லா ஒட்டி போடணும். அடுத்த லைனுக்கும் அடுத்த லைனுக்கும் உங்களுக்கு கேப்பே வரக்கூடாது. அந்த லைன் போட்டிருக்கிறீங்கள்ல அதுலேயே தான் போடணும். இப்போ போடணும். இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒன்று, இங்கே ஒரு செயின் ஸ்டிச், அடுத்தது இங்கே ஒரு செயின் ஸ்டிச், இங்கே ஒரு செயின் ஸ்டிச், குட்டி லாக் போட்டு அப்படியே இந்த பக்கம் ஒரு செயின், இந்த பக்கம் ஒரு செயின் ஸ்டிச், இங்கே ஒரு செயின் ஸ்டிச், இங்கே ஒரு செயின் ஸ்டிச், இங்கே ஒரு குட்டி லாக், அப்படியே வந்துட்டு இதே மாதிரி தான் போடணும். ஃபுல்லாக கேப் இல்லாமல் போடணும். அப்போ தான் வந்துட்டு Mat filling stitch வந்து நீட்டாக வரும். ஃபுல்லாக இதே மாதிரி தான் போட்டுறணும். போட்டுட்டு எண்டு நாட்டு போட்டுறணும். ஓகேவா? இது ஃபுல்லாக முடிச்சுட்டு எண்டு நாட்டு போடணும். எண்டு not போட்டுட்டு அடுத்த கலர் எடுக்கிறோம். அடுத்த த்ரெட் கலர் எடுத்துகிட்டு இதில் வந்துட்டு 3 இதுதான் லைன் தான் வருது. ஸோ இங்கே ஒரு செயின் ஸ்டிச், இங்கே ஒரு செயின் ஸ்டிச், இங்கே ஒரு செயின் ஸ்டிச், குட்டி லாக். அடுத்து இங்கே ஒரு செயின், இங்கே ஒரு செயின், இங்கே ஒரு செயின் போட்டு குட்டி லாக். இது ஃபுல்லாக போடணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அடுத்தது அங்கே மேலே போட்டிருக்கோம்ல ஃபஸ்ட்டு அதே கலர் போடுறோம். போட்டுட்டு ஆல்டர்னேட் கலர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வந்துட்டு சில்க் த்ரெட்டு வந்துட்டு நூல் வந்துட்டு சிக்காமல் உங்களுக்கு வந்துட்டு வரதுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். இந்த ஸ்டிச்சுனால் வந்துட்டு நம்ம நிறைய மோட்டிவ் டிசைன்ஸ் வந்துட்டு நிறைய ட்ரா பண்ணி போடுற மாதிரி இருக்கும். நல்லா ஈஸியாக வரும். இந்த ஸ்டிச் ஒன்று நீங்கள் கற்றுக்கிட்டாலே போதும்.
அடுத்தது நெக்ஸ்ட் கலர் எடுத்துகிட்டு இதே மாதிரி ஒரு குட்டி லாக்கு, செயின் ஸ்டிச்சு, அடுத்து ஒரு செயின், அடுத்த செயின், ஒரு குட்டி லாக்கு ஃபுல்லாக போட்டு இதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணணும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாய் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு நம்ம வீட்டில் எல்லாம் இருக்கும்ல கோரை பாயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாய் மாதிரி இருக்கும். அதுதான் Mat filling stitch ஆரியில் இதான் Mat filling stitch. அவ்வளோதான். எண்டு not போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.